இறைவன் விண்ணிலிருந்து மண்ணில் இறங்கி வந்து இந்த அருளை நமக்கு தருகிறார். இதனால் வரையில் வேடிக்கை போயிருப்போம். எந்த கோயிலுக்கு போனாலும் கோயிலை சுற்றி வந்தோடனே அந்த ஒழுகு கல்லை தொட்டு கண்ணில் ஒத்திக்குவோம். பார்த்துருக்கீங்களா இல்லையா? செஞ்சுருக்கீங்களா இல்லையா? செய்கிறீங்கல்ல. சரி, ஏன் பண்ணுறீங்க? கண்களில் சூரியனும் சந்திரனும் இருக்கிறார்கள். சூரியனும் சந்திரனும் நல்லாயிட்டாலே உடம்பு நல்லாயிடும். புரியுதுங்களா? இப்போ இந்த அபிஷேகம் பண்ண நீரில் பதினாறு அபிஷேகம் பண்ணுவாங்க. அதையெல்லாம் பிடிச்சிக்கலாம் பிடிச்சிக்கலாம். சுத்த ஜலம்னு பண்ணுவாங்க, அதையும் பிடிச்சிக்கலாம். எல்லாத்தையும் அது கீழே போகிறது தான். அதாவது இந்த அபிஷேக நீரில் கோடி மடங்கு விட்டமின் சக்தி இருக்கிற மாதிரி வேர்ல்டு எனர்ஜி இருக்குது. ஒரு மனிதனுக்கு அறுபது வயசு, அவனால் ஆயுஷ் ஹோமம் பண்ண முடியல. நல்லா கவனி, ஆயுஷ் ஹோமம் பண்ண முடியல. கோவிலுக்கு போன உடனே பார்த்தீங்கன்னா அங்கே சிவாலயம், பெருமாள் ஆலயம், விநாயகர், காளியம்மன், மாரியம்மன், எந்த கோயிலாக இருந்தாலும் இனிமேல் இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்துடணும். உங்கள்கிட்ட ஒரு அஞ்சு லிட்டர் can இருக்கணும், சின்ன டம்ளர் இருக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் சார் இதெல்லாம் சொல்கிறீங்கன்னாரு. ஒரு கோவிலில் சுவாமியினுடைய சிலையில் காஸ்மிக் எனர்ஜி, உயர் வான்காந்த அதிர்வுகள் ஆகாயத்திலிருந்து பூமிக்கு வந்துக்கிட்டே இருக்கும். மேலே இருக்கக்கூடிய அருள் பேராற்றலானது கோபுர விமான கலசம் வழியாக உள்ளே இறங்கி இரவு முழுவதும் கர்ப்ப கிரகத்திலே தங்கியிருக்கும். அதனால தான் நம்ம கோயிலில் கர்ப்ப கிரகத்தில் ஜன்னல் வைக்க மாட்டாங்க, கதவெல்லாம் கிச்சன்னு சாத்திடுவாங்க. இருட்டிலே அந்த காஸ்மிக் எனர்ஜி நிறைஞ்சிருக்கும். வெளிச்சத்தை பார்த்த உடனே அப்படியே ஓடி வரும். அப்போ காலையில் எழுந்த உடனே அர்ச்சகர் கோவிலை திறந்து விளக்கு போட்டுட்டு அபிஷேகத்துக்கு தயாராவார். அப்போ இரவு முழுவதும் என்ன பண்ணுவாருன்னா, அந்த சக்தி அங்கே இருக்கும்போது அபிஷேகத்தை தண்ணீர் சுத்த ஜலம் அந்த தலத்தில் மேலே ஊற்றி சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவார். பண்ணும்போது அந்த நீரை நீங்கள் என்ன பண்ணணும்னா கோமுகி வழியாக வெளியேறும். அபிஷேக நீர் கோமுகி வழியாக வெளியேறும். அது வெளியேற சாமி தண்ணீர் வெளியேறதுக்குன்னு ஒரு கல் இருக்கும். அந்த கல்லுக்கிட்ட போய் நீங்கள் உட்காந்து ச நல்லா நமஸ்காரம் பண்ணிவிட்டு அந்த ஒழுகிற தீர்த்தத்தை ஃபுல்லாக பிடிச்சிக்கலாம். நீங்கள் அந்த நீரை கொண்டுட்டு வந்துடுங்க. நல்லா கவனிங்க, எந்த கோவிலாக இருந்தாலும் ஆகம விதிப்படி கட்டப்பட்ட கோவிலில் சுவாமிக்கு அபிஷேகம் செய்கின்ற நீரில் அருளாற்றல் விலை மதிக்க முடியாமல் கொட்டி கிடக்கும். அந்த தண்ணீரை கொண்டு வந்தீங்கன்னா கங்கையை விட கோடி மடங்கு உயர்ந்தது. ஒரு இறைவன் விண்ணிலிருந்து மண்ணில் இறங்கி வந்து இந்த அருளை நமக்கு தருகிறார். இதனால் வரையில் வேடிக்கை போயிருப்போம். எந்த கோயிலுக்கு போனாலும் கோயிலை சுற்றி வந்தோடனே அந்த ஒழுகு கல்லை தொட்டு கண்ணில் ஒத்திக்குவோம். பார்த்துருக்கீங்களா இல்லையா? செஞ்சுருக்கீங்களா இல்லையா? செய்கிறீங்கல்ல. சரி, ஏன் பண்ணுறீங்க? கண்களில் சூரியனும் சந்திரனும் இருக்கிறார்கள். சூரியனும் சந்திரனும் நல்லாயிட்டாலே உடம்பு நல்லாயிடும்.
புரியுதுங்களா? இப்போ இந்த அபிஷேகம் பண்ண நீரில் பதினாறு அபிஷேகம் பண்ணுவாங்க, அதையெல்லாம் பிடிச்சிக்கலாம் பிடிச்சிக்கலாம். சுத்த ஜலம்னு பண்ணுவாங்க, அதையும் பிடிச்சிக்கலாம். எல்லாத்தையும் அது கீழே போகிறது தான். அதாவது இந்த அபிஷேக நீரில் கோடி மடங்கு விட்டமின் சக்தி இருக்கிற மாதிரி வேர்ல்டு எனர்ஜி இருக்குது. ஒரு மனிதனுக்கு அறுபது வயசு, அவனால் ஆயுஷ் ஹோமம் பண்ண முடியல. நல்ல கவனி, ஆயுஷ் ஹோமம் பண்ண முடியல, ஒரு நாற்பதாயிரம் செலவழித்து பண்ண முடியல. sivan கோயிலில் போய் பிரதோஷ தண்ணிக்கு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த நீரை பிடிங்க, வீட்டுக்கு கொண்டுட்டு வாங்க, உட்கார வைங்க, தலையோடு தண்ணி ஊற்றி சிவ சிவா சிவ சிவான்னு சொல்லி ஊற்றுங்க, அவ்வளோதான் ஆயுஷ் ஹோமம். ஆமாங்க, இல்லாத ஏழைபாலை எங்கெங்க போவான்? அட கல்யாணம் ஆகலையா, அந்த நீரை பொண்ணுக்கு தோசை இருக்குது, அந்த தோசை இந்த தோசை எங்கெங்கேயோ போய் என்னென்னமோ கழிப்பெல்லாம் கழிச்சிட்டோம், எதுவுமே சரி வரலையா, ஏன் ஏன் கவலைப்படுறீங்க? கோயிலுக்கு போங்க, ரெண்டு ரப்பர் குடத்தோடு போங்க, சாமிக்கு அபிஷேகம் பண்ணுங்க, அபிஷேக பொருளை வாங்கி கொடுங்க, ஆமாம் தீர்த்த பிடிங்க, உங்கள் பிள்ளைக்கு தலையோடு ஜல்லடையை வச்சு ஊற்றுங்க. அடப்பால் தயிர் கோமியம் பஜஞ்சானம் என்ன என்னென்ன அபிஷேகம் பண்ணானோ பலரசமெல்லாம் பண்ணுவார். அதில் சுவாமியினுடைய உருவத்தில் பட்டு அந்த திவ்ய சக்தி அது வழியாக வெளியேறி வரும். அதை நம்ம அனுபவிக்காமல் விட்டுட்டோம். புரியுதுங்களா? எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டோம், அருவருப்பாக விட்டுட்டோம். அந்த காலத்தில் இந்த சக்தியெல்லாம் நம்ம பெற்றோம். எப்படி தெரியுமா? கோயிலை அபிஷேகம் பண்ண நீரை அண்டர் கிரவுண்டு வழியாக கொண்டு வந்து கோயில் தெப்ப குளத்தில் கொண்டாந்து விழும்படி செஞ்சுருவாங்க. நம்ம ஒவ்வொருவரும் எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த தெப்ப குளத்தில் இருக்கக்கூடிய போய் குளிப்போம். அந்த மின் ஆற்றல் நம்ம உடம்புல பட்டு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எல்லாம் சுத்தப்படுத்தும். நம்ம உடம்புல கிரகங்களுடைய பீடையை போக்கியிருக்கு. இப்போ யாரும் தெப்ப குளத்துலையும் குளிக்க விடுறதில்ல, இப்போ நம்ம தீர்த்தத்தையும் பிடிக்கிறது இல்லை. இப்போ நான் ஐயா சொல்லிட்டேன், நீங்கள் தொடர்ந்து ஏழையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் வசதியாக இருந்தாலும் இந்த அபிஷேக நீரில் மாத்திரம் பண்ணுங்க. நவக்கிரகங்கள் ஒன்பது பேரும் அடிபணிந்து இருக்கக்கூடிய இடம் எதனால் கோமாதாவில் தான். அந்த கோமுகி மாதிரியே முகத்தை வச்சுருப்பாங்க. இறைவனுடைய பேராற்றல், அருள் பேராற்றல், உயர் காஸ்மிக் கான்சியஸ்னஸ் பவர் ஆகாயத்திலிருந்து வந்து அந்த நீரில் பட்டு அது நமக்கு கிடைக்குது. அந்த நீரை சேகரித்து கொண்டு வந்து உங்கள் வீட்டில் முழுவதும் தெளியுங்கள். சுவாமிக்கு சிவனுக்கு அபிஷேகம் பண்ண நீரை வீட்டில் தெளியுங்க. பௌர்ணமிக்கு அபிஷேகம் பண்ண நீர் தெளிங்க. அட ஏன் கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க, கிட்டத்தட்ட ஆறு காலம் ஆறு காலம் ஓதுவாங்க. ஓதி அந்த தீர்த்தத்தை விடுவாங்க. விட்டதுக்கப்புறம் அந்த தீர்த்தத்தை நம்ம பிடிக்கணும். பிடிச்சு கொண்டு வந்து வீட்டில் தெளிக்கலாம். எப்பொழுதுமே இறைவன் மேல் பட்ட தீர்த்தத்துக்கு தான் பவர் ஜாஸ்தி. இனிமேல் நீங்கள் அசால்ட்டாக இருக்காதீங்க, உடனே கிளம்புங்க. நன்றி, வணக்கம்.